அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கேட்டீங்களே, ஆனா மெகந்தி செட் வந்துருச்சுங்களா? இந்த பிரேஸ்லெட் மாதிரியே போடுற மெகந்தி பிரேஸ்லெட் வந்துருச்சான்னு கேட்டீங்க. இதோ நிறைய ஸ்டாக் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. இது சூப்பரா இருக்கும். அழகா மூணு மோதிரம் போட்டு அப்படியே பிரேஸ்லெட் போடுற மாதிரி சூப்பரா இருக்கும். இது வந்து நிறைய கல்யாண பொண்ணு பிள்ளைகளுக்கு இந்த பிரேஸ்லெட் ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும். இதோ வந்துருச்சு உறவுகளே, வந்துருச்சு. நூறு பீஸ் தான் அவைலபிளா இருக்கு. ரெண்டு டிசைன்ல அவைலபிளா இருக்கு உறவுகளே. ஒன்னு பிளைன் மெகந்தி செட்டு, இன்னொன்னு கலர் வச்ச மாதிரி மெகந்தி செட் அவைலபிளா இருக்கு. உடனே இந்த வீடியோ பொறுமையா பாருங்க. இந்த வீடியோல இது ரெண்டுமே வீடியோலயே காட்டுறேன். எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். எப்ப நீங்க திருப்பி கொடுத்தாலும் பாதி விலை, பாதி விலை, பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம் உறவுகளே. இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ஸ்பெஷல். இந்தியால நீங்க எங்க வேணா போய் ஒன் கிராம் ஜுவல்ஸ் வாங்குங்க, பொருளை வித்துருவாங்க. ஆனா நம்ம Rayya Trendsல மட்டும்தான் உறவுகளே வித்த பொருளை ரிட்டர்ன் எடுப்போம். அதுவும் பாதி விலைக்கு, அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாலும் திருப்பி எடுத்துக்கொள்வோம். எங்க கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளை. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் அடுக்கி வச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த one gram gold mehndi set வேணுமோ உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க. வாங்க உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.